வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது நீங்க அதீதமான தெய்வத்து மேல பக்தியுடையவர்களாக இருப்பீங்க. ஒரு சில காரியங்களை வந்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தெய்வத்தோட துணையோட இருப்பீங்க, சக்தி துணையோட இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து கொஞ்சம் மனசுக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு ஐயப்பாடு இருக்கும். இவ்வளோ பூஜைகள் செய்கிறோம் பண்றோம், இவ்வளோ விஷயம் நம்மளுக்கு தெரியுது, ஆனால் தெய்வமாகப்பட்டது நம்ம உடல்ல வந்து இறங்க மாட்டேங்குது. எல்லாரும் வந்து சும்மா நின்றுக்கிட்டே இருக்காங்க. நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய நபரெல்லாம் வந்து அருளாடி வந்து ஆடுறாங்க. ஆனால் நம்மளுக்கு இந்த பாக்கியமாகப்பட்டது கிடைக்கலையே, என்ன பண்றது? நம்மளும் பூஜைகள் செய்கிறோம், தெய்வத்தை வந்து அழைச்சி பார்க்குறோம்னா நம்ம மேலே வரமாட்டேங்குது, இதுக்குண்டான வழி என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டுன்னு ஒரு மன வருத்தத்தில் இருப்பீங்க இல்லையா? இந்த மன வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்க இனி ஐயப்பட வேண்டாம். ஏன்னா அந்த மாதிரி ஆசை உடையவங்க நம்மகிட்ட வாங்க. உங்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நம்மகிட்ட வாங்க. ஏன்னாக்கா இப்போ வந்து எல்லாமே வந்து ஒரு ஏமாத்து விஷயங்களா இருக்குது இல்லையா? எப்படி சொல்றது, நம்ம ஏமாத்து விஷயங்கள்னாக்கா எதுவுமே வந்து நம்ப முடியல. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருமே நம்ப முடியல, சரிங்களா? சில விஷயங்களாகப்பட்டது அப்படி அமைஞ்சிருக்கு. அதனால நம்ம வந்து தைரியமா சொல்லுவோம், பகிரங்கமா சொல்லுவோம். நம்ம நம்பி வாங்க. நம்மளுக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, சரிங்களா? நம்மளும் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க தான். நாம் வந்து ஏதோ தனியாக இருக்கக்கூடியவங்க வந்து கிடையாது, தவறான ஒரு பழக்க வழக்கங்கள் உடையவங்களும் கிடையாது. நம்மளுக்கும் குடும்பம் இருக்கு, சரிங்களா? இப்போ தெய்வத்தோட ஒரு வாக்கின் மூலியமா தான் இந்த பதிவை வந்து நான் பதிவிடுறேன். நம்மகிட்ட வாங்க. வர்றதுக்கு முன் நம்மகிட்ட இந்த மாதிரி பண்ணணும் செய்யணும்னு சொல்லிட்டு தொடர்பு கொண்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை வந்து நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்மகிட்ட வாங்க. உங்களுக்கு வேணுமான தெய்வம் எதுவோ, காளியோ அல்லது சுடலை மாடனோ அல்லது கருப்பு சுவாமியோ முனீஸ்வரனோ அல்லது பேச்சியம்மனோ முத்தாளம்மனோ, இந்த மாதிரி எந்த ஒரு தெய்வத்தை நீங்க வந்து உடல்ல இறங்கி நம்மகிட்ட விளையாடணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசை இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றிட்டு அதுக்கு அடுத்து நான் சொல்லக்கூடிய விலாசத்துக்கு வாங்க. விலாசத்துக்கு இப்படி வந்தீங்கன்னாக்க கண்டிப்பா உங்க மேல தெய்வ அருளாகப்படுறது நாங்கள் இறக்கி விடுவோம். இறக்கி விட்டாலும் மீண்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களை விட்டு விலகி போகாத அளவுக்கு கட்டுக்காரிய விஷயங்களை வந்து நாங்கள் போட்டு சத்தியவாக்கு தெய்வத்தை வாங்கி விலகாத அளவுக்கு உங்ககிட்ட கடைசி வரை நிலை கொள்ற அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் பூஜை பண்ணி உங்களுக்கு ஒரு சில விஷயங்களாகப்படுறது கையில கொடுத்து அனுப்புவோம். அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணாலே போதும். அதை படையல் விஷயங்கள் கொடுத்து பண்ணாலே போதும். தெய்வமாகப்பட்டது உங்ககிட்ட நிரந்தரமாக உங்ககிட்ட இருக்கும். எப்படி சொல்றது, உங்களுக்கு வரக்கூடிய நன்மையான விஷயங்களும் சரி, தீமையான விஷயங்களும் சரி, தெய்வமாகப்பட்டது முன்கூட்டி காட்டி கொடுக்குற அளவுக்கு சக்தி நிறைந்த ஒரு பாக்கியத்தோட உங்ககிட்ட இருக்கும். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பாக்கியங்களும் வந்து கொடுத்து நல்வழிப்படுத்தி எந்த ஒரு துன்பங்கள்லையும் வந்து விடாத அளவுக்கு தெய்வமாகப்பட்டு உங்களுக்கு கட்டி காமந்தம் செய்யும், சரிங்களா? அதுக்கு நாங்கள் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன், சரியா? அதனால உங்களுக்கு வேணுமா இருக்கவங்க நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் வந்து இந்த அருள் வாக்கு தேவைப்படக்கூடியவர்கள், அருள் வாக்கு வந்து வாக்கு கேட்பாங்க இல்லையா, அருள் வாக்கு கேட்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நபர்களும் நம்மகிட்ட தாராளமாக தொடர்பு கொண்டு அருள் வாக்கு வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட ஃபோட்டோவும் உங்களோட தாயார் பெயர் உங்களோட பெயரை நம்மளுக்கு கொடுத்தால் போதும். உங்களுக்கு பார்த்துட்டு உங்களுக்கானதை நம்ம வாட்ஸ்அப்லேயே வந்து உங்களுக்கான குறியை வந்து என்ன ஏதுன்றதை பார்த்து சொல்லிடுவோம். மீண்டும் வந்து வசியமை, வசிய இடுமருந்து, வசிய தாயத்து, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வசிய தாயத்து, வசிய மருந்து விஷயம் நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. மை விஷயங்கள் எல்லாத்துக்குமே மை விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குது. உங்களுக்கு வேணுமா இருக்கக்கூடியவங்க நம்மகிட்ட கேளுங்க, உங்களுக்கு நல்ல மாதிரி இந்த விஷயங்கள் ஏகப்பட்டது நம்ம கொடுக்கலாம். நம்மகிட்ட எல்லாமே இப்போ இருக்குது. கருங்காலி தண்டம், கருங்காலி மாலைக்கு முதற்கொண்டு நம்மகிட்ட இருக்குது. வேணுமா இருக்கக்கூடிய நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? அதனால இந்த விஷயங்களை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் பதிவிட்டிருக்கேன். வேணுமா இருக்கக்கூடியவங்க நம்மளைய தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. சரியா? மீண்டும் வந்து இன்னும் அதிகமான மந்திரங்களும் எந்திரங்களும் உடல் கட்டு திசை கட்டு விஷயங்களாகப்பட்டது மீண்டும் வந்து பதிவிடுறதா இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கு, ஒவ்வொன்றா பதிவிடுறோம். அதனால நம்ம சேனலை வந்து தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்மளோட சேனலை வந்து தொடர்ச்சியா பின்தொடர்ந்து வாங்க. நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.